கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோங்க. அதாவது ஒன்லைனை கூட வந்துட்டு டக்குன்னு சொல்லி முடிச்சிடலாமேன்னு எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஆனால் விரிவாக சொன்னால் தானேப்பா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சீரியல் வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. அதாவது இனி வர வந்துட்டு எபிசோடில் அதுக்கும் மேலே இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இவங்க எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தீபாக்கு வந்துட்டு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு இருக்காங்களா. அந்த சைடு ஹாஸ்பிட்டல்லேருந்து ரம்யா விறுவிறுன்னு கோவமாக கிளம்பி வீட்டுக்கு தான் வராங்க. என்னையே நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு கோவப்படுத்துறீங்களா, இருங்கடி நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள், அந்த வீட்டுக்கு வந்துக்கிறேன், உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அடுத்து வந்து இவங்க எல்லாருமே ஒன்றா சந்தோஷமாக இருக்காங்க. அந்த இடத்துக்கு நந்தி பூ இந்த மாதிரி வந்துட்டு ரம்யா வந்துடுறாங்க. ஐயோ இந்த ஹவாய் நாட்டு கட்டுவிரியா வேற அடங்கவே மாட்டிக்குப்பா, விளக்குல இருந்து பூதம் வர்ற மாதிரி டப்பு டப்புன்னு வந்து நம்மளை வந்துட்டு ஷாக் கொடுக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மைதிலி வந்துட்டு குசு குசுன்னு பேசிக்கிறாங்க வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரியே ரம்யா வந்ததுமே மீனாட்சியையும் மைதிலியும் பார்த்து அப்படியே முறைக்கிறாங்க. இவங்கள நம்மால் என்ன சும்மாவா, அப்படியே கண்ணாலேயே வந்துட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஃபயரை வந்துட்டு பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆண்டி இப்போ எப்படி ஆண்டி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து வளைஞ்சு குலைய ஆரம்பிச்சிடுறாங்க. வாமா ரம்யா எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே குழஞ்சு குழஞ்சு பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்து மீனாட்சிக்கு வந்துட்டு பயங்கர கடுப்பாகுது. தீபா உன்னோட ஃப்ரெண்டு, ஆனால் இப்போ வந்துட்டு நம்ம குடும்பத்தில் ஒருத்தி ஆகிட்டால அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு ரம்யாவுக்கு ஃபேவராகவே வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பரிகாரம் பண்ணுற அளவுக்கு இறங்கி ரம்யா வந்துட்டு ஒரு பில்டப் கொடுத்து வச்சிருக்காங்க இல்லையா. இங்கிட்டு கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. இவங்க பேசும்போதே வந்துட்டு திடீர்னு ஃபோன் வருது. கார்த்தி போய் வந்துட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அந்த பக்கம் வந்துட்டு யாருன்னு பார்த்தா ரம்யா வந்துட்டு ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து இந்த இடம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா, வெங்கையான்னு ஒருத்தர் கூட அவர் தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கார்த்தி வந்துட்டு இந்த மாதிரி டீட்டெயில் விசாரிக்க சொல்லி ஆள் வச்சிருந்திருப்பார் போல. சார் நான் தான் சார் வெங்கையா பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே வெங்கையாவா அது யார் அப்படின்னு கேட்க, சார் அந்த இடத்த பற்றி கூட டீட்டெயில் கேட்டிருந்தீங்களாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எது சார் உங்களுக்கு எது இடம் வேணுமா சார், வாடகைக்கு வேணால் கிடைக்கும் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இல்லை உங்ககிட்ட ஒரு டீட்டெயில் வேணும், அதுக்காண்டி தான் நான் வந்துட்டு உங்கள் டீட்டெயில் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் வேணும் சொல்லுங்கள் அப்படின்னதுமே, போன வாரம் இப்படி ஏதாவது வந்துட்டு ஒரு சாமியார் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது அந்த இடத்த வந்து ரெண்ட்டு கேட்டாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரியே ஒருத்தங்க வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா யார் அது அப்படின்னு சொல்ல, அவங்க கூட ஒரு லேடி தான் அப்படின்றாங்க. லேடியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க நான் கூட என்னமோ எது நினச்சிட்டேன், ரம்யா தான் வந்துட்டு முன்னெச்சரிக்கையாக பிளான் பண்ணி மைதிலி என்ன இதில் கோர்த்து விட்டுட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா இதில் வந்துட்டு உல்டாவாயிடுச்சு. அவங்க பேர் கூட ரம்யா அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொன்னீங்க ரம்யாவா, கரெக்டாக தெரியுமா அவங்க தானா அப்படின்னு கேட்க ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த திக்கம் வந்துட்டு கார்த்தி திரும்பி ரம்யாவை பார்க்குறாங்க. ரம்யா வந்துட்டு அப்படியே அவங்க அம்மா கிட்ட நல்ல பிள்ளையா நடிச்சு பாவலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அட வட்டோதிரிக்கு பிறந்த வட்டமாடு நீ தான் இந்த வேலையெல்லாம் பார்த்ததா, ஐயோ மூளை இல்லாத மூஞ்சலிக்கிட்டலாம் வந்துட்டு சம்மந்தம் வச்சுக்கிட்டு இது என்னென்ன வேலை வாக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு மாதிரியே வந்துட்டு சந்தேக கண்ணோடையே வந்துட்டு ரம்யாவை பார்க்குறாங்க. ரம்யா வந்துட்டு அதெல்லாம் கண்டுக்கல, ஈ ஈன்னு வந்துட்டு பல்ல காமிச்சு சிரிச்சு அபிராமி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு சரிங்க உங்கள் டீட்டெயிலுக்கு ரொம்ப நன்றி, இருந்தால் நான் வந்துட்டு உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு ரம்யாவை பார்த்த மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.
ஆனால் ஒன்றுங்க, இனிமே எபிசோடு வேறு லெவலில் போக போகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்துட்டு ரம்யாவுக்கு அகெயின்ஸ்டாக தான் கார்த்திக் வந்துட்டு பாயிண்டெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலே அந்த பையன் வந்து இன்னும் யாரும் பார்க்கல, கார்த்தியோட காரில் தான் இருக்கும். அது வந்துட்டு ரம்யா கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போயிடுதா இல்லைனா கார்த்தி பார்த்துடுறாரா அப்படின்ற மாதிரி தெரியல. சீன் வந்துட்டு இனி டைரக்டர் எப்படி கொண்டு வர போகிறாரோ. ஒருவேளை அபிராமியோட மனசில் ரம்யா ஒரு நல்ல இடத்த பிடிச்சி பிடிச்சிருவாங்க. அதுக்கடுத்து ரம்யா இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியான நியூஸை வந்துட்டு சொல்லக்கூடாது அபிராமி கிட்ட அப்படின்றது கூட கூட கார்த்தி வந்துட்டு மறைக்கலாம். ஏன்னா அவங்க உடல்நிலைக்கு பின்னாடி பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்கல்ல. மற்றபடி வந்துட்டு கல்யாண ட்ராக் போகும்போது அது கண்டிப்பாக தீபா கார்த்திக்காக மட்டும்தான் இருக்கும். பட் இந்த புது வீடை யார் யாரெல்லாம் கவனிச்சிங்க? ரொம்ப அழகாக இருந்துச்சுல மக்களே. நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்துட்டு ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் தான் பயங்கரமான ஒரு வைப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். இனி வந்துட்டு எபிசோடில் நானே பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். அடுத்து என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக நடக்கு. இனி வர எபிசோடில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, முக்கியமாக இப்போ எபிசோடில் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.